அதாவது சீமான் அண்ணன் கிட்ட பிடிச்சது என்னன்னா, அவர் கொண்ட கொள்கையில உறுதியா நிக்கிறதா அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருடம் வந்து ஒரு கட்சியோடையும் அடுத்த வருடம் அந்த தேர்தலுக்கு மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்க. அதுல வந்து அந்த நிலைப்பாடு உறுதியா இல்லாததுனால நாங்க வந்து சீமான் அண்ணன் வந்து அதுல உறுதியா இருக்கிறாரு. யார் கூடயும் கூட்டணி வைக்காம அந்த நிலைப்பாடு அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அவர் கூட நாங்க தொடர்ந்து பயணிக்கிறோம்.
சீமான் அவர்கள் வந்து நிறைய அரசியல் பேசுறாங்கன்னா, ஆனா மக்கள் மத்தியில வந்து படிப்படியா தான் வளர்ச்சி இருக்கே தவிர பெரிய அளவிலான வளர்ச்சி இல்ல அப்படின்னு பாக்குறாங்களா? எப்படி அது என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப வந்து முன்ன விட வளர்ச்சி வந்துட்டே தான் இருக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஏறுமுகமா தான் இருக்கு, இறங்குமுகமா இல்லை. அதனால மக்கள் போக போக கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டு அண்ணனை கண்டிப்பா ஒரு
ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, 15 ஆண்டு காலமாக மக்கள் களத்துல நிக்கிறாங்க. சீமான் 8% வாக்கு தான் பெற்றிருக்காங்க.
ஆமா ஆமா,
நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் களத்துல வந்து உங்க உடனடியாக சிஎம் ஆக போறேன்னு சொல்றாங்க.
இல்ல மக்கள் அது வந்து ஒரு மித்து, அவ்வளவுதான். அதை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்ஃபுளுயன்ஸ் ஆஃப் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க. அதை மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இன்னும் ஒரு எலெக்ஷன்ல கூட அவங்க நிக்கல, அதை ப்ரூவ் பண்ணல. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து 8% ஓட்டு வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கூட இவங்க கூட கம்பேர் பண்ண முடியாது. ஸோ அண்ணன் வந்து வேற லெவல்.
சீமான் அவர்களுக்கு இது வரைக்கும் வாக்கு செலுத்திட்டு இருந்தவர் வந்து விஜய் ரசிகர்கள் தான். இந்த முறை வந்து அவருக்கு செலுத்த மாட்டார், அவர் வாக்கு சதவீதத்தை தக்க வைக்கிறதே பெரிய காரியமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது உண்மையா?
இல்ல, அப்படிலாம் கிடையாது. அதுல சீமான் அண்ணன் வந்து இந்த முறை கண்டிப்பா போன இதை விட அதிகமாக தான் இந்த முறை ஓட்டு இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா மக்களுக்கு புரிதல் இருக்கு, இளைஞர்களுக்கும் புரிதல் இருக்கு. அதாவது ரசிக மனப்பான்மையில இருக்கிறவங்க மட்டும்தான் விஜய் ஃபாலோ பண்ணி போறாங்க. சீமான் அண்ணன் கூட இருக்கிறவங்க எல்லாம் கொள்கை உறுதியோட கொள்கை பற்றோட உள்ளவங்க. அதனால அவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சீமான் வந்து மாத்தி மாத்தி பேசுறாங்க. வரும்போது தம்பி தம்பின்னு சொன்னாங்க. இப்ப அவரு அவங்களுக்கு அவங்களோட கூட்டணி வைக்கல அப்படி ஒரே காரணத்துக்காக அவரை வந்து புறக்கணிக்கிறாரு, விமர்சிக்கிறாரு கடுமையான வார்த்தைகளால அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே சீமான் மாத்தி தான் பேசுறாரா?
இல்ல இல்ல, மாத்திலாம் இல்ல. அது ஒருத்தர் வந்து வெளியில இருந்து நம்ம வராங்க, அரசியலுக்கு வராங்கன்னா அவங்கள வரவேற்கிறது நம்மளோட கடமை. அது வரவேற்று தான் ஆகணும். ஆனா அது கொள்கையில என்னன்னா, திராவிடம், அவர் தமிழ் தேசியத்தை வந்து அவர் முன்னெடுப்பாருன்னு நினைச்சாரு அண்ணன். அவர் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்காம திராவிடத்தை முன்னெடுக்கும் போது திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் அப்படி சொல்லும் போது அந்த இடத்துல விமர்சனம் வருது. அந்த விமர்சனத்துக்கு விஜய் கிட்ட இருந்து ஒரு உறுதியான கொள்கையோ எதுவுமே தக்க பதிலடியோ இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி மாத்தி மாத்தி எல்லாம் இல்லை. அவர் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்திருந்தா அண்ணன் கண்டிப்பா அவருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பார்.
திமுக அதிமுக தேசிய கட்சிகளா இருக்கும்போது மக்கள் எதற்கு நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கணும்னா ஒரு வழியில என்னென்ன சொல்றீங்க?
50 ஆண்டு காலமா அவங்க வந்து ஒரே மாறி மாறி வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல முன்னேற்றமே கிடையாது. இது ஒரு முறை சீமான் அண்ணனுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நாங்க எதிர்பார்க்கிறோம் கண்டிப்பா.
சீமான் அண்ணனை ஆதரிச்சு நீங்க அந்த கட்சியில பயணிக்கிறதுக்கான முக்கியமான காரணம்னா ஒரு காரணம் என்னன்னா?
உறுதி, கொண்ட கொள்கையில உறுதி, அவ்வளவுதான் எங்களோட.